ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல் விழாவிலேயே வாரிசையும் துணிவையுமே தூக்கி சாப்பிட்டவங்க நாங்கள்.
அஜித் விஜய் படம்
அந்த ரெண்டு பேர் பெரிய ஜாம்பவான்கள் படத்தையுடைய வசூல் சாதனையவே முறியடித்து காமிச்சோம். எண்ணூற்றம்பது கோடி சாதனை வந்து ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு குறையாமல் இருக்கும். நாளைய செய்தி எங்கள் செய்தியாக தான் இருக்கும்.
ஆயிரத்தி இரநூறு கோடி குடிச்சிருக்கீங்க, என்ன இது இப்படி?
அவங்க கொடுக்க நாங்கள் குடிக்க, நாங்கள் குடிக்க அவங்க கொடுக்க. மதுரைனாவே ஜல்லிக்கட்டு தான்.
ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸ்.
ஜல்லிக்கட்டு விழா என்னங்க நாலு நாளுங்க. சரக்கு விழா உங்களுக்கு எப்பொழுதும் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு திருவிழா தான்.
மதுப்பிரியர்களுடைய வாக்குகளை வந்து எதுவும் குறி வைக்கதா பாஜக?
ஒன்றும் அண்ணாமலைனால ஒன்றும் ஆட்ட முடியாது. கொரோனா முடிகிறதுக்கு முன்னாடியே கட்டம் கட்டி கட்டைகள் கட்டி க கட்டம் போட்டு அதுக்குள்ளே நிப்பாட்டி வச்சு கண்ணியம் தவறாத காவல்துறை பாதுகாப்போடு சரக்கு கொடுத்த நாடு தமிழ்நாடுங்க. விஷால் யாருங்க? யா எப்படிங்க அவரை வந்து தடுக்கலாம்? அது செட்டிங்காகவே இருக்கட்டும், போட்டிருக்கிற போர்டுக்கு மரியாதை தர வேண்டாமா? டாஸ்மார்க் போர்டுன்னு போட்டிருக்கு இல்லையா, அது யாரோட போர்டு? தமிழக அரசுடைய போர்டு. அவமானப்படுத்துறீங்க நீங்க. உள்ள நீங்க சொல்றீங்க ஆளே இல்லாம அப்படின்னு, உள்ள ஆள் உட்காந்துருக்குறாங்க. கவுண்டருக்குள்ள ஆள் உட்காந்துருக்கிறதுனால தான் எங்க ஆளு கையை நீட்டுறான். ரஜினிகாந்த் அன்னைக்கு சீரட்டை தூக்கி போட்டாரு, பாட்டில் தண்ணி அடிக்கிற மாதிரி பாட்டில் வச்சாரு, கமலஹாசன் வச்சாரு. அவங்களுடைய அரசியல் நிலைமை என்ன? வேதனையோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். விஷால் இன்னைக்குள்ள ரெண்டு நாட்குள்ள மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லாத்துக்கும் ஒரு கட்சி வச்சுட்டு எங்களை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு கட்சி இல்லையேங்கிற ஒரு நிலைமையை வந்து நாங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சோம்.
அப்போ நீங்கள் நாற்பதுலேயுமே நிற்க தயாராகிட்டீங்க.
ஏங்க கட்சி கொடி இந்த இவ்வளவு நேரம் பேசிட்டு இந்த கேள்வியை நீங்கள் வந்து நக்கல் தானே வேண்டாங்கிறது.
இல்லை ஆள் இருக்கான்னு கேட்குறேன். இல்லை நான் நக்கலுக்கு கேட்கல, நிஜமே.
ஏங்க
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்போடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் மதிப்பிற்குரிய திரு chellapandiyan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஸ்டடியாக இருக்கு, என்றைக்குமே ஸ்டடி தான், என்றைக்குமே ஸ்டடி.
ஸ்டெடியாக இருக்கீங்க? என்றைக்குமே ஸ்டெடி தான். அப்போ ஸ்டெடியாகவே பேசலாம் அப்படிங்கிறீங்க.
நல்லா என்ன வேணாலும்
பொங்கல் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், தீபாவளி, ஆடிப்பெருக்கு, இது மாதிரி பண்டிகை காலங்கள் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மதுப்பிரியர்களுக்கு ஒரு குஷி, கிட்டத்தட்ட ஒரு உற்சாகம், ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே வந்து பிறந்துடும்.
எங்களை விட குஷி வந்து அரசாங்கத்துக்கு தான் குஷி. ஏன்னா நியூ இயரு, தைப்பொங்கல், தீபாவளிக்கெல்லாம் அவங்க நினைக்கக்கூடிய கோடிக்கணக்கான வருமானம், அந்த அரசுக்கு வர வேண்டிய கஜானாக்கு வர வேண்டிய பணத்தை இந்த இதை தான் எதிர்பார்த்துருக்குறாங்க.
ஆ ம் டார்கெட். ம் ஓகே.
அவங்களும் குஷியாக இருக்காங்க. அவங்கள குஷிப்படுத்துறதுக்காக நாங்கள் குஷியாயிரோம்.
ஓ, அரசாங்கத்தை குஷிப்படுத்துறதா நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம், அவங்க விற்கிறாங்க, நாங்கள் குடிக்கிறோம்.
ஓகே.
அதனால் அவங்களும் நாங்களும் அப்படி ஒரு ஒரு இணக்கமான ஒரு புரிந்துணர்வோடு நாங்கள் செயல்பட்டுட்டோம்.
ஓ, அண்டர்ஸ்டாண்டிங்கா?
ஆமாம், சொல்லுங்கள்.
ஓகே. கடந்த ஆண்டு போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட மது விற்பனை தமிழ்நாட்டில் மட்டும் எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆனதாக தகவல்கள், செய்திகள் எல்லாமே வெளிவந்தது. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு மது விற்பனை எவ்வளோ ஆயிருக்கு?
இன்றைக்கி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல் விழாவிலேயே வாரிசையும் துணிவையுமே தூக்கி சாப்பிட்டவங்கன்னாங்க.
அஜித் விஜய் படம்
அந்த ரெண்டு பேர் பெரிய ஜாம்பவான்கள் படத்தையுடைய வசூல் சாதனையவே முறியடித்து காமிச்சோம். எண்ணூற்றம்பது கோடி. அது இப்போ நீங்கள் அதெல்லாம் கலெக்ஷன்லாம் சும்மா ஜு தாண்டியாச்சு.
ரெண்டு படத்தோட கலெக்ஷனை தாண்டி ஓகே.
இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்திருக்கிற படம் பார்த்தீங்கன்னா மேரி கிறிஸ்மஸ்ஸு,
ம். ஆ
மா கேப்டன் மில்லரா, கேப்டன் Miller, அப்புறம் மிஷன் ஒன்று, அப்புறம் Ayalaan ஒரு படம்.
Captain Miller. ம். ஆ ஆ ஓகே.
இதெல்லாம் ஜுஜிப்பி. ஒரு ஆயிரத்தி அது போன வருஷம் எண்ணூற்றம்பது கோடி எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் இன்னும் எந்த பத்திரிகையும் வந்து அதிகாரப்பூர்வமாக டாஸ்மாக்கு மேலாளர்கிட்ட அங்கே நிர்வாகத்தில் கேட்டு இன்னும் வெளியிடலை.
ஓகே.
ஏன்னு தெரியலை.
ஓகே.
ஏன்னா தீப இது நியூ இயருக்கு கூட வெ வெளியிடலை. அந்தளவுக்கு சரி சரி வர இப்போ பத்திரிகைக்காரங்கள்லாம் ரொம்ப சுணக்கம் கட்டுறாங்க.
ம்.
ஆனால் எங்களுடைய இலக்கு இப்போ ஆயிரத்தி நூறு கோடி ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு தாண்டும். இந்த இந்த நாலு படம் சொன்னேனே, மேரி கிறிஸ்மஸ்ஸு, Ayalaan, mission Captain Miller, mission ஒன்று, இதெல்லாம் ஜுஜிபி, இதெல்லாம் தாண்டி தூக்கி சாப்பிட்ருவோம்.
Captain Miller.
அதனால் சாதனை வந்து ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு குறையாமல் இருக்கும். நாளைய செய்தி எங்கள் செய்தியாக தான் இருக்கும்.
ஆயிரத்தி இரநூறு கோடி குடிச்சிருக்கீங்க, என்ன இது இப்படிலாம்?
அரசாங்கத்துக்கு ஏங்க அரசாங்கம் விற்கிது. இன்றைக்கி டாஸ்மாக், அதாவது ரேஷன் கடையில் கரும்பு முழு கரும்பு கொடுக்கும்போது வாங்கினீங்கல்ல, அரிசி கொடுக்காங்க, கவர்மெண்ட் கொடுத்துச்சுல்ல, அரிசி கொடுத்துச்சு, ஆயிரம் ரூபா கொடுத்துச்சு, பொங்கல் தொகுப்பு எல்லாம் கொடுத்துச்சுல்ல, அதெல்லாம் வாங்கும்போது சந்தோஷமாக இருக்குல்ல.
ஆமாம். இப்போ பொங்கல் தொகுப்பு ஆயிரம். ஆமாம்.
அரசாங்கத்துக்கு கொடுக்குறதுக்கு ஏன் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது? தன் பெண்டு தன் பிள்ளை சோறு சம்பாத்தியம்னு சாப்பிட்டு வீடு சொத்து சேர்க்க வேண்டியது அப்படியே இருக்கிறத விட நாங்கள் ஒரு அரசாங்கத்துக்காக அரசாங்கத்துக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கணும், ஒரு டேர்ன் ஆகும்.
ஓகே.
அவங்க கொடுக்க நாங்கள் குடிக்க, நாங்கள் குடிக்க அவங்க கொடுக்க, இப்படி அது வந்து இப்போ இன்றைக்கி அரசாங்கத்தோடு அப்படியே ஜாலியாக அவங்களும் சந்தோஷமாக இருக்க, நாங்களும் சந்தோஷமாக இருக்க, அப்படியே போயிட்டுருக்கு. இதில் என்ன உங்களுக்கு வருத்தம்?
இதனால குடும்பங்கள் வருத்தப்படுதே, மது பிரியர்களுடைய குடும்பங்கள் வருத்தப்படுதே.
அது அரசாங்கம் அதை ஓட்டு போடும்போது யோசிக்கணும்.
ஓகே.
அதாவது
இல்லை, நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க.
நாங்கள் ஜாலியாக இருக்கணும்னா அரசாங்க அரசாங்கம் எங்களுக்கு திறந்து வைக்கிது, நாங்கள் குடிக்கோம். நான் நான் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கேட்கல, கவர்மெண்ட்டு விற்கிது.
ம். ம்.
ஏன் கவர்மெண்ட்டு எல்லாமே அந்த சொன்னேன்ல, ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடியது, இலவசங்கள் கொடுக்கக்கூடியது அத்தனையும் நமக்கு அதை மட்டும் சந்தோஷமாக வாங்கும்போது இதையும் அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு நோக்கத்தில் தானே பண்ணணும், பண்ணியிருப்பா பண்ணுவான் பண்ணுவாங்க.
இல்லை, மக்கள் வந்து பொங்கல் தொகுப்பு வந்து கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக கொண்டாடட்டுமே, பொங்கலோட பொங்கலோட கொண்டாடட்டுமே.
டாஸ்மாக் கடை கொண்டாடட்டுமே, அப்போ அப்போ இதை மூடட்டுமே அப்படின்னு ஏன் அவருக்கு அவங்களுக்கு சிந்தனை வரல? இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து ஏதோ நேற்று இன்னைக்கு திடீர்னு முதலமைச்சர் ஆகலை. ஒரு நாற்பது ஆண்டு காலம் இந்த அரசியலில் ஒரு மேயராக இருந்து, எம்எல்ஏ இருந்து, மினிஸ்டராக இருந்து, அதுக்கப்புறம் முதலமைச்சராக இருக்கார்.
ஐம்பது ஆண்டு காலம் அரசியல்
அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாத ஒரு ஞானம் அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை யாருக்கு இருந்த போது அவர் அதெல்லாம் யோசித்து யோசித்து நம்மளோட அந்த யோசித்து தான் இந்த கடைகளை திறந்து வச்சுருக்காங்க. ஏன் இதே இது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எல்லாத்துலேயும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம்னு சொன்னாங்க.
ஓகே
என்னாச்சு? அதனால் இதெல்லாம் யோசிச்சு தான் இன்றைக்கி த தமிழ்நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர்கள் முடிவெடுக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு மாற்றம் வேணும், இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் மக்கள் தான் உங்கள் கையில் இருக்கே, ஓட்டு போடக்கூடிய உரிமை உங்கள் இருக்குது. அந்த அதை நீ யோசிச்சு இது சரியில்லைன்னு சொன்னால் மாற்றி ஓட்டு போட்டுப்பார். ஏன் நாம் தமிழர் சீமான் இருக்கார், இன்றைக்கி பச்சை தமிழ் அண்ணாமலை இருக்கிறாரு, ஏன் உங்களுக்கு பாரிவேந்தர் இருக்கார், இந்த மாதிரி பல தலைவர்களை வளர்ந்து வந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. பாமக இருக்குது, அன்புமணி ராமதாஸை விட ஒரு அற்புதமான ஒரு தேர்தல் அறிக்கை எவனால் கொடுக்க முடியும்? அதனால் அதெல்லாம் விட்டுப்பட்டு திரும்ப திரும்ப போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்கிற பார்வையில் தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. இப்போ கடந்த வருடம் வந்து எட்நூற்றம்பது கோடி அப்படின்னு செய்தி வந்துச்சு, எல்லாமே அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த வருடம் வந்து நீங்கள் ஆயிரத்தி இரநூறு கோடிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தா இதே முந்நூற்றம்பது கோடி அதிகமாக இருக்கு.
முந்நூற்றம்பது ஏங்க, மதுரைனாவே ஜல்லிக்கட்டு தான்.
ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸ்.
ஜல்லிக்கட்டு ஃபேமஸ்ஸு, சரக்கும் ஃபேமஸ்ஸு. தமிழ்நாட்டிலேயே சரக்கு விற்பனையில் சர்ன்னு ஏறிட்டு போகிறது மதுரை தான். ஜல்லிக்கட்டுலேயும் சாதனை படைக்கக்கூடியது மதுரை தான். ஆக இந்த நாளைய இதை இதை நம்ம டாஸ்மார்க் விற்பனையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உயர்ந்து நிற்க போகிறதும் மதுரை மாவட்டம் தான். அதனால் இப்பொழுதே அவங்களுக்கு எங்களுடைய ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும், ஜல்லிக்கட்டு விழா என்னங்க நாலு நாளுங்க, சரக்கு விழா உங்களுக்கு எப்பொழுதும் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு திருவிழா தான். அதனால் நாளைய தினம் வந்து சரக்குடைய விற்பனை அபாரமாக இருக்கும்னு நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
மது விற்பனை குறைந்திருந்தால் அரசாங்கம் மிகவும் மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிற ரீதியில் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் திரு முத்துசாமி அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறாரு. அவருடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
எப்போ எப்போ சொன்னார்?
அவர் அந்த பொங்கலுக்கு முன்னாடி
அப் பொங்கலுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் எங்கே இருக்குன்னு தெரியல, இப்போ டாஸ்மார்க் பார்கள் எல்லாம், அதாவது பழனிசாமி ஐயா ஆட்சியில், ஜெயலலிதா ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கோயில், பள்ளிக்கூடம், ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷனில் இருந்து நூறு மீட்டருக்கு அப்பால் தான் டாஸ்மாக் கடை இருக்கணும்னு சட்டம் போட்டிருந்தாங்க. பள்ளி குழந்தைகள் பாதிக்கக்கூடாது, கோயிலில் வர்றவங்க பாதிக்கக்கூடாது, ரயில்வே ஸ்டேஷனில் வர்றவங்க மக்கள் பாதிக்கக்கூடாதுன்னு.
மக்கள்
ஆனால் இப்போ என்ன தெரியுமா, தமிழ்நாடு முழுவதும் பார் எடுத்திருக்கக்கூடிய பார் இன்னைக்கு வந்து பார் உரிமை வந்து வழங்கிட்டு வராங்க. பார்களில் இருந்து நூறு மீட்டர் வரைக்கும் எந்த ஒரு பெட்டி கடையில் தண்ணி பாட்டில் விற்கக்கூடாது, மிச்சர் விற்கக்கூடாது. அவங்க பார்த்தீங்கன்னா நூறு மீட்டருக்கு கோயில் பள்ளிக்கூடத்துக்கு இருந்து நூறு மீட்டர் தாண்டி தான் டாஸ்மாக் கடை பார் இருக்கணுங்கிறது அதிமுக ஆட்சியினுடைய நிலைப்பாடு. எங்கள் ஐயா முத்துசாமியோடைய நிலைப்பாடு என்னென்னா, எங்கே டாஸ்மாக்கு பார் திறக்கிறாங்களோ அதில் இருந்து பெட்டி கடையே இருக்கக்கூடாது, பாட்டில் தண்ணி பாட்டில் விற்கக்கூடாது, டம்ளர் விற்கக்கூடாது, மிச்சர் விற்கக்கூடாது. அப்படி ஒரு ச போட்டு இன்றைக்கி அம்பத்தூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதி. அப்போ நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தா அப்போ வியாபாரியெல்லாம் தவிக்கான். என்ன ஏன்னு கேட்டால் நான் வாட்டர் பாட்டில் விற்று என்னை பிடிச்சி கொண்டு வந்து எழுதி வாங்கியிருக்காங்க அம்பத்தூரில் நான் நடக்கக்கூடியது. இது வந்து ஒரு சாம்பிள் தான் சொல்கிறேன். அப்படி எங்களுக்கு டாஸ்மார்க் பார் நடத்துகிறவங்களுக்கு புதுசாக பார் திறந்தால் அந்த இதுலேருந்து நூறு மீட்டர் வரைக்கும் பெட்டி கடையே மிச்சர் விற்கக்கூடாது, வாட்டர் பாட்டில் விற்கக்கூடாதுங்கிற அளவுக்கு இருக்கும்போது எப்படி சாதனம் முறியடிக்காமல் இருக்க முடியும்? எப்படி குறையும்? குறையிறதுக்குன்னா ஒரு வழி இருக்குது. பன்னெண்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் விற்கிறத வந்து இன்னும் நேரத்தை குறைச்சிங்கன்னா நேரம் வேணால் குறைக்கலாமே ஒழிய சரக்கு விற்பனையை குறைக்க முடியாது. அதனால் ஐயா வந்து அவை அடக்கத்தோடு சொல்லியிருப்பாங்க. ஐயா முத்துசாமி ஐயா வந்து எப்பயுமே அவங்க பழந்தின்னு கொட்டை போட்டவர். ஏன்னா மதுப்பிரியர்கள், அதாவது குடியாரனை கூட குடியாரன்னு சொல்லிடாதங்க, காலையில் குடிக்கிறாங்க.
டென்ஷன் டென்ஷன் ஆகிறாரு, ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க அப்படிங்கிறாரு.
அது ஐயா வந்து அதாவது இப்போ என்னை விட ஒரு பத்து இருபது வயசு, கொஞ்சம் பத்து பதினஞ்சு வயசு இருக்கும். நாங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் உள்ளவங்க தான். அதனால் ஐயா வந்து அவை அடக்கத்தோடு சொல்லுவாங்க. மித்தபடி வந்து விற்பனையை வந்து எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் டாஸ்மார்க் மதுப்பினுடைய வளர்ச்சியும் எண்ணிக்கையும் தடுக்க முடியாது, விற்பனையும் தடுக்க முடியாது.
பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் வந்து கள்ளுக்கடைகள் திறக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில் அண்ணாமலை வந்து தொடர்ந்து பேசி வருகிறார். அவருடைய பேச்சின் பின்னணி என்ன? அதே சமயம் ஏன் தொடர்ந்து மதுப்பிரியர்களுடைய வாக்குகளை வந்து எதுவும் குறிவைக்கிறதா பாஜக?
ஒன்றும் அண்ணாமலைனால ஒன்றும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. ஏங்க அவர் யாருங்க? அவர் வந்து முதலமைச்சராக முடியுமா? அவருடைய வேலை, அவர் கொடுத்துருக்கிற வேலை இப்போ மாநில தலைவர், அவ்வளோதான். முருகனுக்கு அவர் எல் முருகனுக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்தாங்க. அவர் ஒரு திக்கி வேலை தூக்கிட்டு வந்தார், உடனே மத்திய அமைச்சராக கொடுத்தாங்க. அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் கழுத்தில் என்ன மாதிரி பாட்டில் காலி பாட்டுகளை போட்டுக்கிட்டு போராட்டம் நடத்துனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ரெண்டும் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கும் ஒன்று தெலுங்கானாவுக்கும் கவர்னர் ஆக்கிட்டாங்க.
மாநில
இப்போ இவருடைய இது இவரை வந்து அறிவிக்க முடியுமா அதிகாரப்பூர்வமாக? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலைன்னு அமித்ஷா அறிவிப்பாரா?
இல்லை, துக்ளக் குருமூர்த்திலாம் சொல்றாரு.
மோடி அறிவிப்பாரா? ஏங்க அவங்க துக்ளக்கு குரு அவர் வந்து ஒரு பத்திரிகையாளருங்க. அவர் சொல்கிறேங்கிறதுக்காக அப்போ அவர் தான் அவர் சொல்கிறது தான் பாஜகவுடைய மாநில தலைவர் நியமிக்கப்படுதா? அதனால் இவங்க கல் கொண்டு வருவோம். ஏன் கல்லை கொண்டு வரவன் ஏன் பாண்டிச்சேரியில் முழுக்க ட உங்கள் கூட்டணி ஆட்சி தானே நடக்கு, ரங்கசாமிகிட்ட சொல்லி இந்த சரக்கெல்லாம் எடுத்துட்டு brandy, whisky, Accord brandy, Admiral brandy, Lacharam brandy, Marpus brandy, Monitor brandy, இதெல்லாம் எல்லா பிராந்தியும் எடுத்துட்டு பீரெல்லாம் எடுத்துட்டு முழுக்க நான் கல்லை தான் விற்போன்னு எங்கள் ஒரு சாம்பிள் காமிக்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
செய்வாரா? மொதல் அங்கே செய்யட்டும், இங்கே சொல்லலாம். இவர் ஏதோ அவருக்கு கொடுத்த வேலையை வந்து ஏதோ ஐபிஎஸ் படிச்சுட்டு அங்கே வேலையை பார்த்தாரு, இங்கே வந்து இங்கே பாஜக கொடுத்த வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். இவருடைய பதவியும் நிரந்தரமானதல்ல. பாஜக தலைமை நிரந்தர முதல்வராகின்ற வரை இவர் தான் தலைவர், பாஜக தலைவராக இருக்க முடியுமா? அதனால் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு நூறு நாள் இந்த இப்போ இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் அவருடைய பயணம், நடைப்பயணம். அதை முடிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான். அதனால் என் மண் என் மக்கள், அதான் அந்த பயணத்தோட அவர் அவங்க கொடுத்த காலகட்டத்தை வரைக்கும் தான் அவருடைய பயணம் இருக்கும்.
என் மண் என் மக்கள்.
அதனால் அவர் சொல்லக்கூடிய கொள்கையெல்லாம் வந்து பாஜகவுடைய கொள்கையாக இருந்தாலும் அதை அமல்படுத்தக்கூடிய அளவில் யார் வராங்கிறத காலம்தான் தீர்மானிக்கணும்.
ஆனால் அதே சமயம் கள்ளுக்கடைகள் வந்து திறக்கப்பட்டால் மதுப்பிரியர்கள் மகிழ்ச்சி அடைவீர்களா?
நிச்சயமாக. ஏங்க வர்ற இந்த இருபத்தி இன்னைக்கு தேதி பதினெட்டு, இருபத்தி ஓராம் தேதி கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே தந்தை பெரியார் பகுத்தறிவு பக்திக்கு பகுத்தறிவு ஊட்டிய தந்தை பெரியார் அங்கே பாட்டிலே பகுத்தறிவு ஊட்டக்கூடிய chellapandiyan அங்கே இன்னைக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த தந்தை பெரியார் வழியிலே கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஜனவரி இருபத்தி ஒன்றில் நடத்தி காமிச்சார். அவருடைய சகோதரர் வந்து தீராத நோயில் இருந்தப்போ அவர் தென்னங்களில் தென்னை மரத்தை வந்து ஒரு ஐநூறு மரத்தை வெட்டி வீழ்த்தினார் என்ற வரலாறு தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதற்கு பின்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வெட்டினார், அது அதோடு நிப்பாட்டியிருப்பாங்க.
ஈரோட்டில் தன்னுடைய தோப்புல இருந்த மரத்தை வெறிறாரு,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவர் கடைசி காலகட்டத்தில் கும்பகோணத்தில் குடிகாரர் மாநாடு நடத்தியவர். அவர் வழியிலே வந்த பேரன் தான் இந்த chellapandiyan. அவர் பகுத்தறிவு பக்திக்கு பகுத்தறிவு ஊட்டினார், நான் பாட்டிலுக்கு பகுத்தறிவு ஊட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நிச்சயமாக கல்லை வந்து என் என் தலைவன் ப தந்தை பெரியார் கல்லை ஆதரி ஆதரித்திருக்கின்ற பொழுது அவருடைய சகோதரருக்கு தீராத நோயை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக கல் இருக்கிறது என்று சொன்னவர் தந்தை பெரியார். அவர் வழியில் இருக்கிற நான் எப்படி கல் வேண்டான்னு சொல்லுவேன்? அது இந்த பச்சை தமிழை இந்த ப மண்ணிலே பிறந்த பாண்டிய மண்ணிலே பிறந்த chellapandiyan கல்லை எப்படி நான் வேண்டான்னு சொல்லுவேன்? நிச்சயமாக அது வரத்தான் போகிறது. நாங்கள் அதை அதையும் நாங்கள் குடித்தே தீர்வோம் நிச்சயமாக.
குடிக்காம விட மாட்டீங்க.
அது ஏங்க இதெல்லாம் அந்த காலத்து சோ சுறாபானம் சோமபானம்னு ப தமிழ் மண்ணில் இருந்த இயற்கை பானங்கள்ங்க. தாய்ப்பாலுக்கு இணையான லோரிக் ஆசிட் உள்ள பானங்க அது. உடல் ஆரோக்கியத்துக்கான பானம். அதை எப்படி ஒரு பாண்டியன் பச்சத்து இந்த பாண்டிய மண்ணில் பிறந்த chellapandiyan வந்து அதை வேண்டான்னு எப்படி சொல்லுவாங்க?
ஆனால் அதுலேயும் ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே.
நாலு பர்சன்ட் இருக்குங்க. பீரில் நாலுலேருந்து ஆறு பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. நாற்பத்தாறு பர்சன்ட்டு நாற்பத்தெட்டு பர்சன்ட் தான் பிராந்தி விஸ்கியில் இருக்குது. நமக்கு தேவையான உடலுக்கு, அதாவது நீங்கள் சாப்பிட்ற மோர் தயிர் எதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் சோறே அதிகமாக சாப்பிட்டா கூட உண்ட மயக்கம் தொண்டனுக்கு வரும்பாங்க. அது மாதிரி ஆல்கஹால் இல்லாத பொருளே கிடையாது. இருந்தாலும் இதில் நாலு சதவீதம் தான் இருக்குது. அதனால் உடலுக்கு ஆரோக்கியமான எந்த எல்லாவித நோய்களுக்கும் அருமருந்தாக இருக்கக்கூடிய தென்னங்கல்ல பனங்கல்ல வந்து அவர்கள் வந்து வருங்காலங்களில் கொண்டு வரணுங்கிறத அண்ணாமலை வலியுறுத்துவதை வரவேற்கிறேன். ஆனால் அவர் நிச்சயமாக வந்து அமுல்படுத்துவார் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது வாய்ப்பில்லை.
மூடியிருந்த டாஸ்மாக் கடையில் மது வாங்க வந்த மது பிரியர்களை வந்து விரட்டி இருக்கிறார் நடிகர் விஷால். இது வந்து ஒரு படம் விளம்பரம்னு மட்டும் தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு ஷூட்டிங் செட்டில் எடுத்த மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க எந்த செட்டாக இருந்தானுங்க டாஸ்மார்க்குன்னு போட்டிருந்தா கியூவில் நிற்கிறோம்லங்க. டாஸ்மார்க்குன்னு போட்டிருந்தா இன்னைக்கு கொட்டு கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில் கொரோனா முடிகிறதுக்கு முன்னாடியே கட்டம் கட்டி கட்டைகள் கட்டி க கட்டம் போட்டு அதுக்குள்ளே நிப்பாட்டி வச்சு கண்ணியம் தவறாத காவல்துறை பாதுகாப்போடு சரக்கு கொடுத்த நாடு தமிழ்நாடுங்க.
ஓகே,
விஷால் யாருங்க? யா எப்படிங்க அவரை வந்து அதை தடுக்கலாம்? அது செட்டிங்காகவே இருக்கட்டும், போட்டிருக்கிற போர்டுக்கு மரியாதை தர வேண்டாமா? டாஸ்மார்க் போர்டுன்னு போட்டிருக்கு இல்லையா, அது யாரோட போர்டு? தமிழக அரசுடைய போர்டு. அவமானப்படுத்துறீங்க நீங்கள். உள்ள நீங்கள் சொல்றீங்க ஆளே இல்லாமல் அப்படின்னு, உள்ள ஆள் உட்காந்துருக்குறாங்க. கவுண்டருக்குள்ள ஆள் உட்காந்துருக்கிறதுனால தான் எங்கள் ஆளு கையை நீட்டுறான். நீ வந்து அதை தடுக்கிற அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு இந்த கியூப் சேனல் வழியாக நான் cube tamil சேனல் வழியாக நான் உங்களுக்கு சவால் விடுறேன் விஷாலுக்கு. தைரியம் இருந்தால் இன்னைக்கு இன்னைக்கோ நாளைக்கோ டயத்தை ஒதுக்க சொல்லுங்கள். தைரியம் இருந்தால் ஒரு கடைக்கு போவோம், ஒரு கடை நம்பரை சொல்ல சொல்லுங்க. அது வளசரவாக்கமாக இருக்கட்டும், எக்மோரா இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும். சென்னைக்குள்ளே நீ இருக்க நானும் இருக்கேன், வா ஒரு கடைக்கு முன்னாடி வந்து நீ தொட்டுப்பார் டாஸ்மார்க் மதுப்பிரியர்களை. அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய கோடிக்கணக்கான இன்னைக்கு நாளைக்கு விடிந்தால் ஆயிரத்தி நூறு கோடி விற்பனை என்று வரக்கூடிய செய்தி தலைப்புச் செய்தியாக வரக்கூடிய நேரத்தில் போய் நீ டாஸ்மாக் கடைக்கு முன்பாக அவனை வந்து அது தள்ளாடிட்டு வந்து திரும்ப வாங்குறான். ஏன் சட்டம் இருக்கா தமிழ்நாட்டில்? வந்து கோட்டர் வாங்கிட்டு குடிச்சிட்டு போனவன் திரும்ப ஆஃப் வாங்கி குடிச்சிட்டு போனவன், ஒரு புல் வாங்கி குடிச்சிட்டு போனவன் திரும்ப வந்து சரக்கு வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? எங்க ஐயா முத்துசாமி சொல்லியிருக்கிறாரா? இவர் யாருங்க? விஷால் யாரு அதை தடுப்பதற்கு? டாஸ் என்ன கள்ள கள்ளச்சாராயம் இங்கே கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டு இருக்கிற போய் நீ உடச்சிருக்கலாம். கவர்மெண்ட் விற்கிது, போர்டை பார்த்த உடனே போய் நிற்கிறாங்க. கொரோனா காலத்தில் எப்படி வரிசையாக லட்சக்கணக்கான பேர் ஆந்திரா பார்டரிலும் அங்கே ஊத்துக்குளி பார்டரிலும் நின்ன மாதிரி இன்னைக்கு நிற்கிறாங்கன்னு சொன்னால் உனக்கு எங்களுடைய எழுச்சியை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்தது யாரு? படத்துக்கு அன்னைக்கு எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் குடிக்காம சீரட்டு குடிக்காம அற்புதமான சமூக படங்களை எடுத்தார். நூறு நாள் படம் ஓடியது, இருநூறு நாள் ஓடியது. சிவாஜி கணேசன் பாசமலர், பாகப்பிரிவினை, திரிசூலம், இப்படி வாழ்வே வாழ்க்கை பல படங்களை எடுத்தார். அன்னைக்கு நூறு நாள் இருநூறு நாள் படம் ஓட, இன்னைக்கு பத்து நாள் உனக்கு துப்பு இல்லை. இன்னைக்கு பாட்டில் படப்பிரியராக இருந்து படத்திற்காகவே கியூ கட்டி இருந்த நாடு தமிழ்நாடு. இன்னைக்கு பாட்டிலுக்காக போய் நிற்கிற அளவுக்கு அதுக்குன்னா திரைப்படங்களில் நீங்க இந்த விஷால் போன்றவர்கள், கமலஹாசன், ரஜினிகாந்த் இன்னைக்கு ரஜினிகாந்த் அன்னைக்கு சீரட்டை தூக்கி போட்டாரு, பாட்டில் தண்ணி அடிக்கிற மாதிரி பாட்டில் வச்சாரு, கமலஹாசன் வச்சாரு. அவங்களுடைய அரசியல் நிலைமை என்ன? இன்னைக்கு முதலமைச்சராக முடிந்ததா? ஒரு எம்பிக்காக ஏங்கி கொண்டிருக்கின்ற அன்னைக்கு பிக் பாஸ் கமலஹாசன். இதனுடைய கா நீ இந்த படங்களின் மூலியமாக அற்புதமான புகை பாட்டில் பழக்கம் இல்லாமல் பகுத்தறிவை ஊட்டிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்னைக்கு முதலமைச்சராக ஆனான்னு சொன்னா, அன்னைக்கு கியூல நின்று படம் பார்த்தவனை பாட்டில் பிரியர்களாக கியூல நிற்க வச்சு குத்தாட்டம் போட்டு அரட்டவுசரை போட்டு முன்னாடி காமிச்சு பின்னாடி காமிச்சு ஆடி தொலைச்சு இன்னைக்கு எங்களை வரிசை நிப்பாட்டி வந்து நீ வந்து அடிக்கிறேன்னு சொன்னா நீ யோக்கியமா? நீ அடிக்கிறதுக்கு அதுவும் அரசாங்கம் விற்கக்கூடிய டாஸ்மாக் நாங்கள் தெய்வமாக வழங்கக்கூடிய கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையில கொடியேற்ற முடியும் என்ற நிலைமையில இன்னைக்கு அரசியலை தூக்கி பிடிச்சிருக்கின்ற நேரத்தில் நீ வந்து கவுண்டருக்கு முன்னாடி கை வைக்கிறேன் என்று சொன்னால் உனக்கு அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? வேதனையோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். விஷால் இன்னைக்குள்ள ரெண்டு நாட்குள்ள மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஏன் இவ்வளோ பொங்குறீங்க? அவர் நல்லது தானே சொன்னார் மதுப்பிரியர்களை.
என்ன ஏங்க என்னங்க சொன்னாரு அவர் படங்கள்ல?
ஆ அவரையா நீங்கள் இவ்வளோ கொந்தளிக்கிறீங்க நீங்கள்?
என்ன கொந்தளிக்கிறேன்?
ம்
ஏங்க இவர் யாருங்க கவுண்டருக்கு முன்னாடி கவர்மெண்ட் விற்கக்கூடிய டாஸ்மாக கடைக்கு முன்னாடி இவர் கை கை நீட்டுறதுக்கு இவர் யாரு? ஏங்க நூறு சரக்கு வீட்டில் நூற்றம்பது ரூபா ஐயா இங்க கவர்மெண்ட் கொடுத்தக்கூடிய ஆயிரம் ரூபாய் ஒரு நூற்றம்பது ரூபா கொடுனா பொண்டாட்டி அடிக்கா.
ஆ
அவட்ட கஷ்டப்பட்டு அடி வேண்டி இந்த நூற்றம்பது ரூபாய்ட்டு கடைக்கு போயிட்டு நூற்றம்பது ரூபாய் கொடுத்து அந்த நூற்று எம்ஆர்பி விலைக்கு உள்ள சரக்கை கூடியான்னு சொன்னா இல்லை நூற்றி அறுபது ரூபா கொடுன்னு கேட்கான். ஏன்டா பத்து ரூபா கேட்கனா அவன் அடிக்கான், கடைக்காரன் அடிக்கான், டாஸ்மாக் ஊழியர் அடிக்கான், பொண்டாட்டி அடிக்கான். அதை வாங்கிட்டு வெளியில வந்தா போலீஸ்காரன் பிடிக்கும், அவனும் அந்த போலீஸ்காரன் அடிக்காங்க. பத்து ரூபாய் நீ எப்பறம் அங்கே போய் கேட்கலான்னு உங்கள் மரக்காணத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டர் பிடிச்சி அடிக்காரு. அப்போது நாங்கள் குடிக்கணும், எங்கள் பணம் வேணும், அரசாங்கத்துக்கு வருமானம் வேணும், பொண்டாட்டிக்கு பணம் வேணும், டாஸ்மார்க் ஊழியருக்கு வேணும், போலீஸ்காரங்களுக்கு வேணும், அரசாங்கத்துக்கு வேணும், திரைப்பட நடிகர்களுக்கு நாங்கள் படம் பார்க்க வரணும், எல்லாம் வரணும், எல்லாத்துக்கும் நாங்கள் வேணும். ஆனால் எல்லாத்துக்கும் கேவலப்பட்ட ஜென்மம் நாங்களா? எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் வேணும். பொதுக்கூட்டத்துக்கு போகிறோம், அங்கே குடிச்சிட்டு ஏதாவது ரெண்டு பேசிட்டோம் அப்படின்னா அங்கே இருந்துக்கிட்டு அவரை அப்புறப்படுத்து அப்படிங்கிறாங்க. எல்லாம் நீக்கமர அரசியல், ஆன்மீகம், I T company நீக்கமர நாங்கள் உட்காந்துருக்கோம். எல்லாத்துலையும் எங்களை பயன்படுத்தி விட்டு எங்களை நீங்கள் அலட்சியமாக அடிக்கிறங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? பொங்குறேன்னு சொல்றீங்க, கோப்புறேன்னு சொல்றீங்க. இந்த நிலைமை நீடிக்காது. தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் கும்மிடி பூண்டி முதல் குமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள், டாஸ்மாக் கடைகளே கிளைகள், டாஸ்மாக் பார்களே எங்களுக்கு அரசியல் பயிற்சி பட்டறை. எழுவோம், எழுந்து நிற்போம், சாதனை படைப்போம்.
இல்லை, அரசியல் பயிற்சி பட்டறை அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுக்குழுவாக இருக்கும், ஒரு செயற்குழுவாக இருக்கும், ஒரு கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கும், ஒரு மாவட்ட தலைமை அலுவலகமாக இருக்கும்.
ஏங்க
அது என்ன உங்களுக்கு மட்டும் பார் வந்து பயிற்சி பட்டறை?
ஏங்க அங்கே தானேங்க இது வரைக்கும் அங்கே தாங்க சிந்திக்கக்கூடிய இடம் வந்து சமரசம் உலாவும் இடம், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட இடங்க. எங்கேயாவது அதுக்குள்ளே ஜாதி கலவரம் வந்திருக்கா, மத கலவரம் வந்திருக்காங்க?
அதனால் அங்கே வந்து தான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அங்கே ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய இடம், நல்லா சிந்திக்கக்கூடிய இடம். இன்றைக்கி அதெல்லாம் அன்னைக்கு வந்து குடிச்சிட்டு குடும்பத்தை குடும்பத்தில் போய் சண்டை போடுற நிலைமை மாறி இன்றைக்கி இத்தனை கோடி கொடுத்தும் திரும்பி பார்த்தா எல்லா இடமும் நமக்கு நம்மளை வந்து இலக்காரமாக பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, குடிகாரன்னு பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் இதெல்லாம் யோசிக்கும் போது தான் எல்லாத்துக்கும் ஒரு கட்சி வச்சுட்டு எங்களை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு கட்சி இல்லையேங்கிற ஒரு நிலைமையை வந்து நாங்கள் சிந்திக்க ஆரம்பித்தோம். அது எதிர்காலம் தீர்மானிக்கும்.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் தொகுதியில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து இப்போ வந்து இருக்கிறாரு. அவருடைய பேர் வந்து வாசுப்பள்ளி கணேஷ், உங்களுக்கே தெரியும். அவர் வந்து காணும் பொங்கல் அன்று தன்னை காண வரும் தொண்டர்களுக்கும் தன்னை காண வரக்கூடிய நண்பர்களுக்கும் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, ஒரு மது பாட்டிலையும் ஒரு உயிருடன் இருக்கக்கூடிய ஒரு கோழியும் பிராய்லர் கோழியும் வந்து பரிசாக கொடுத்துருக்கிறாரு தன்னை காண வருபவர்களுக்கு. இது வந்து மது பிரியர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கா ஆந்திராவில்.
இது தெலுங்கானாவில் இது இப்போ நீங்கள் ஒய்எஸ்ஆர் கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க, ஒய்எஸ்ஆர் கட்சியில் உள்ளவங்கன்னு சொல்லி தெலுங்கானாவில் நம்ம ச சந்திரசேகர் அவங்க கட்சியில் உள்ள எம்பி எம்எல்ஏ எல்லாம் கொடுத்த வரலாறும் போன வருஷம் இருக்குது, நடந்திருக்கு.
ஆமாம், சந்திரசேகர் ராவ். ஆமாம் ஆமாம்.
இந்த கலாச்சாரம் வந்து அதான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டினுடைய அரசியல் இங்கே தீர்மானிக்கப்படுகின்ற பொழுது இந்த கோழி கொடுக்கறது, கோட்ரு கொடுக்கறதெல்லாம் இங்கே கொடுக்குறவங்க மறைமுகமாக கொடுக்குறாங்க, அதுக்கு பணமாக கொடுத்துருவாங்க. நம்ம ஆளு போய் அங்கே வாங்கிக்கிற மாதிரி ஒரு இலைமறை காயாக அங்கே வச்சுருக்கிறாங்க, அங்கே ஓப்பனாக கொடுக்குறாங்க. இனிமேல் ஓப்பனாக பாரா வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் தான் சொல்கிறேன்ல, க கன்னியாகுமரி குமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் வந்து ஏதோ டாஸ்மார்க் மது பிரியர்கள்னால் த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு கிடையாது. எல்லா அனைத்து மாநிலங்களிலும் அனைத்தும் ஒரே சிந்தனையோடு தான் இருக்கின்றார்கள். அதிலே பகுத்தறிவு பூமியான தந்தை பெரியார், கும்பகோணத்திலே குடிகார மாநாடு கண்ட தந்தை பெரியார் வழியிலே வரக்கூடிய chellapandiyan குமரியிலே இந்த குமரி முனையிலே இருந்து ஆரம்பிக்கின்ற இந்த அரசியல் பயணம் அது காஷ்மீர் வரை இருக்கும். அப்பொழுது இந்த கோற்று கோழி எல்லாம் கொடுக்கறது எல்லா மாநிலத்திலும் வெளிப்படையாக வரும்.
பல தேர்தல்களில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க, சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னு. ஸோ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ்நாடு மதுகுடிப்போர் சங்க விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக யாரையும் வேட்பாளர் அறிவிக்கிறீங்களா, இல்லை நீங்கள் எதுவும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்களா?
என்ன அப்படி கேட்டீங்க? நான் இன்னொரு வரைக்கும் மூச்சு பிடிச்சி பேசிட்டு நீங்கள் இப்போ ஓட்டிக்கிட போகிறீங்களா? ஏங்க நாற்பது தொகுதியிலையும் வேட்பாளர் வந்து நிறுத்துவதற்காக கட்சி, அதான் சொன்னேன்ல, தெளிவாக இருக்கிறது.
ஆயத்த பணிகள் ரெடி ஆயிடுச்சா?
அதே நேரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் வந்து தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம், இந்த டாஸ்மார்க் மது பிரியர்களை வந்து தரிசனம் செய்து அவர்களை சந்தித்து ஆலோசனைகள் கேட்டு, அரசியல் ஆலோசனைகள் கேட்டு, அவருடைய குறை நிறைகளை கேட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தீர்க்கமான கூட்டணியா தனித்தா என்பதை தெளிவாக பதிவு செய்யும்.
ஓகே, அப்போ நீங்கள் நாற்பதுலேயுமே நீங்கள் தயாராகிட்டீங்க.
ஏங்க கட்சி கொடி இந்த இவ்வளவு நேரம் பேசிட்டு இந்த கேள்வியை நீங்கள் வந்து நக்கல் தானே வேண்டாங்கிறது.
இல்லை ஆள் இருக்கான்னு கேட்குறேன். இல்லை நான் நக்கலுக்கு கேட்கல, நிஜமே கேட்குறேன்.
ஏங்க கட்சி கொடி இல்லாத கிராமங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, வாங்க ரெண்டு பேரும் போவோம், ஏதாவது ஒரு ஊரை தேர்ந்தெடுங்க, அங்கே எல்லா கட்சியும் இருக்கிற இருக்குதான்னு பார்ப்போம்.
ம்
எங்கள் ஆள் இல்லைன்னு சொன்னால் நான் அந்த நிமிஷத்துலேயே நான் க சங்கத்தை கலைச்சிட்டு போயிடுறேன். ஏங்க கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டியும் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டைகள் கையில் வைக்கிறதா தான் கோட்டையை கொடியேற்ற தீர்மானிப்பாங்கிற அளவில் இருக்கும்போது எங்களுக்கு என்னங்க வேட்பாளர் பஞ்சம்? சிதறி கிடக்கிற பாட்டுகளை பொறுக்குனாவே டெபாசிட் கட்டிட்டு போயிடுவாங்க. இது வரலாறு. பத்து தேர்தலை சந்தித்தவங்க பாட்டில் பொறுக்கி வேட்பாளராக நின்று வேலூர் தே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் சாதனை படைத்த chellapandiyan, அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
ஆ ஆர்க்கு உங்களுக்கு என்ன இப்போ கடைசியாக ஈரோடு ஈரோடு, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாங்குநேரி, சாத்தூர், அம்பத்தூர், ஸ்ரீரங்கம், புதுக்கோட்டை, இப்படி அனைத்து தொகுதிகளையும் யாருக்கு ஆர்கே நகர் தேர்தல் களத்தில் நின்றுட்டு வர்றவங்க அசால்ட்டாக கேட்குறீங்க.
கிழக்கு.
நாங்கள் நாங்கள் தீர்மானம் எந்த எங்கள் கண்ணசைவுக்காக மற்ற கட்சிகள் காத்து கொண்டிருக்கின்ற நிலைமை பிப்ரவரியில் வரும். எழுதி வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் அரசியலுடைய அரசியல் கட்சிகளுடைய அரசியல் வாழ்வை தீர்மானிக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.